Hi friends, welcome to my channel.
இப்போ வாழைப்பூ எடுத்திருக்கேன். வாழைப்பூ ஏன் எடுத்திருக்கேன்னு பார்த்தீங்கன்னாக்கா சட்னி அரைக்க போகிறேன். வாழைப்பூ சட்னி அரைக்க போகிறேன். தொகையலாகவும் சாப்பிட்லாம். சாப்பாட்டுக்கு சாம்பார், ரசம், மோருக்கெல்லாம் தொட்டு சாப்பிட்ற மாதிரி கெட்டியமாக திக்காக வச்சோம்னாக்கா துவையலாக யூஸ் பண்ணிக்கலாம். தோசை, இட்லி, சப்பாத்திக்கெல்லாம் சாப்பிட்ணுன்னாக்கா கொஞ்சம் லிக்விடாக கொஞ்சம் தண்ணி கலந்து தாளித்து கொட்டினோன்னாக்கா சட்னியாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இந்த வாழைப்பூவை வச்சு எப்படி சட்னியோ துவையலோ எப்படி செய்கிறதுன்ட்டு பார்க்கலாம். ஒரு முழு வாழைப்பூ அப்படியே வேணும், நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கணும். இப்போ இதை என்ன பண்ண போகிறேன்னாக்கா வதக்கெல்லாம் போகல, சுட போகிறேன். மாடியில் கொண்டு போய் மொட்டை மாடியில் வச்சு விறகு அங்கே எல்லாம் கிடக்கு, குச்சிங்கெல்லாம் வச்சுருப்பேன் எப்பயுமே, எதுக்காக தேவைப்படும்ன்ட்டு. அதனால் இப்போ மாடியில் கொண்டு போய் வச்சு இதை சுட போகிறேன். அதுக்கு சுடுறதுக்கு உள்ள ஆயுதங்கள் தான் இதெல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். கம்பி, இது வந்து ஸ்போர்க் வந்துட்டு அப்படியே அங்கங்கே குத்துறதுக்கு. ஏன்னா அப்படி முழுசாக வச்சோன்னாக்கா அந்த மடல் மூடிக்கிட்டு உள்ளெல்லாம் வேகாது, அந்த பூவெல்லாம் உள்ளே வேகாது, மேலே இருக்கிறது மட்டும் கருகி போகும். அதனால் இதை அங்கங்கே அப்படியே குத்தி குத்தி விட்டோம்னாக்கா அந்த ஏர் ஓட்டை இருக்கிறதுல போயிட்டு அந்த அனல் நெருப்பு பட்டு நல்லா உள்ளுக்குள்ளே வெந்திருக்கும். அப்படியே எடுத்து அரைச்சிட வேண்டியதுதான். இப்போ அதுக்கு பார்த்தீங்கன்னாக்கா மிளகா, காஞ்ச மிளகா ஒரு 4-5 எடுத்திருக்கேன். பச்சை மிளகா போட்டால் எடுக்காது, அதனால் காஞ்ச மிளகா எடுத்திருக்கேன். கொஞ்சம் புளி, ஒரு சின்ன மூடி தேங்காய், நல்லா ஃப்ரெஷ்ஷான தேங்காய் எடுத்திருக்கேன். பூண்டு பல் சும்மா ஒரு 4-5 பூண்டு பல் வேணும். இது எல்லாம் இதெல்லாம் இதுவும் இதுவும் நெருப்புலேயே போட்டு கொஞ்சம் வாட்டி எடுத்துகிட்டு வரலான் இருக்கேன். ஏன்னா நம்ம விறகடுப்பு நெருப்பில் போட்டு சுட்டு செய்கிறதே அது ஒரு ஸ்மெல்லு ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். எப்பயுமே கிராமத்துங்களெல்லாம் அப்படி தான் செய்வாங்க பெரும்பாலும். இப்போ வாழைப்பூவும் வாழைத்தண்டும் வாரத்தில் ஒரு நாள் அல்லது 2 நாளாவது செஞ்சிடணும் கிடச்சிதுனாக்கா. வாழைப்பூவை பொறுத்த வரைக்கும் லேடிஸுங்களுக்கு கர்ப்பப்பைக்கு அவ்வளோ ரொம்ப முக்கியமான ஒரு மருத்துவ குணமுள்ள வாழைப்பூ இது. ஜென்ஸுங்களுக்கு வாழைத்தண்டு. அதனால் வாரத்தில் 2 நாள் வாழைத்தண்டோ இல்லை வாழைப்பூவும் மாற்றி மாற்றி ஒரு வாரத்தில் ஒரு தரம் செய்கிற மாதிரி கூட நீங்கள் பார்த்து வச்சுக்கணும். அதே மாதிரி ரெடி பண்ணி.
இப்போ வாழைப்பூவை சுட போகிறேன். நெருப்பில் சுட்டுட்டு சட்னி பண்ண போகிறேன். இப்போ இதை எப்படி சுடுறதுன்னு பார்க்கலாம். இந்த மடல்லாம் எடுக்க தேவையில்லை. இது என்ன பண்ணணும், ஸ்போர்க் வச்சுட்டு அப்படியே உள்ளே, ஏன்னா உள்ளுக்குள்ளே வேகாது. நம்ம முழுசாக வேக வச்சோன்னா, முழுசாக சுட்டோம்னாக்கா இந்த தோல் மட்டும்தான் மேலே கருகும், உள்ளுக்குள்ளே வந்து வாழைப்பூ வேகாது. அதனால் என்ன பண்ண போகிறோம், ஸ்போர்க் வச்சுட்டு அப்படி அப்படியே நல்லா ஃபுல்லாக குத்தி இப்படி ஓட்டை மாதிரி போட போகிறோம். அங்கங்கே நல்லா ஃபுல்லாக உள்ளே இறக்கிடுங்க அப்படியே. ஏன்னா அது அனல் போயிட்டு உள்ளுக்குள்ளே போய் நல்லா அந்த வாழைப்பூ வேகணும் ஓரளவுக்குனாலும். எல்லா இடமும் அப்படியே குத்தியாச்சு. இதை உடச்சிக்கலாம். காம்பை உடச்சிட்டு தூக்கி போட்டு இப்போ இந்த வடை குத்தியை உள்ளுக்குள்ளே அப்படியே சொருவிடலாம்.
எப்படி சொல்லியாச்சு, இது இருக்கட்டும். இப்போ அடுப்பை பற்ற வச்சுக்கலாம். விறகு அடுப்பாக இருந்ததுன்னா சமைக்கும் போதே அப்படியே ரெடி பண்ணிடலாம். ஏன்னா மேலே சமையல் ஆகிக்கிட்டே இருக்கும். அது முடிஞ்சோடனே அந்த அனல்லையே காமிச்சு அப்படியே சுட்டு எடுத்துடலாம். இப்போ நான் இதுக்காக வேண்டி மாடிக்கு எடுத்துகிட்டு வந்திருக்கேன். கொஞ்சம் நெருப்பு விழுந்தோடனே சுட்டோன்னாக்கா அப்படியே நிற்கும், தணல் நிற்கும் அப்படியே. விறகு அடுப்பாக இருந்து நல்லா தணல் நிறைய கனகனன்னு தணல் இருக்கும் பாருங்கள், அதில் வச்சு சுட்டோன்னாக்கா இன்னும் நல்லாயிருக்கும். அந்த நெருப்புலேயே இது பண்ணுறது. ஒரு 10 நிமிஷம் போல் நல்லா சுட்டுட்டிங்கன்னா போதும், நல்லா வாசனை வரும். சுடும்போதே அந்த ஒரு மாதிரி வாசனை வரும் அது. இப்போ வாழைப்பூவை ஃபுல்லாக ஓரளவுக்கு நல்லா சுட்டு எடுத்தாச்சு. நல்லா கொஞ்சம் வாசனையும் வர ஆரம்பிச்சிருச்சு. அது அப்படியே இருக்கட்டும். இப்போ அனலில் இந்த பூண்டு போட்டுக்கலாம். ஊர்லெல்லாம் பார்த்திங்கன்னா பூண்டு நெருப்பு அனலில் போட்டு சுட்டு சாப்பிடுவோம், நல்லாயிருக்கும் வாசமாக ஒரு மாதிரி. அப்படியே அந்த அனலில் வச்சோன்னாக்கா அப்படியே சட சடன்னு வெடிக்கும் பாருங்கள். நம்ம அடுப்பில் கடாயில் போட்டு ஸ்டவ்வில் வறுத்து சாப்பிட்றத விட அந்த நெருப்பில் போட்டு சுட்டு சாப்பிட்றதுக்கு நல்ல வாசனை இருக்கும். ஒரு நாளைக்கு கிழங்கெல்லாம் வாங்கிட்டு வந்து ஒரு நாளைக்கு சுட்டு சாப்பிட்டு பார்க்கணும். பலாக்கொட்டை, இது சக்கரவள்ளி கிழங்கு, மரவள்ளி கிழங்கு, சோளம் எல்லாமே நெருப்பில் போட்டு சுட்டு ஒரு நாளைக்கு வீடியோ எடுத்து சாப்பிட்ணுன்னு எனக்கு ஒரு ஆசை பாருங்கள். ஊரில் செஞ்சதெல்லாம் இங்கே பண்ணிக்கிட்டு இருக்கேன். இப்போது இந்த மிளகாயும் நெருப்புக்குள்ளே போட்டுடலாம் அப்படியே. இந்த அனல்லையே ஒரு 2 பரட்டு பரட்டி அப்படியே எடுத்துடலாம். போதும்.
ஆறட்டும். நல்லா ஆறினோன்னே இந்த கருப்பாக இருக்கிறதெல்லாம் எடுத்துகிட்டு சுத்தம் பண்ணிவிட்டு உள்ளே இருக்க அந்த பூவை மட்டும் ஒரு 4-5 லேயருக்கு எடுத்துக்கலாம். அதுக்கு உள்ளே இருக்கிற அந்த கிழங்கு மாதிரி வெள்ளை பார்ட் இருக்கும் பாருங்கள், உள்ளே குருத்து மாதிரி, அதையும் எடுத்துக்கலாம். எல்லாமே வெந்திருக்கும் ஆல்ரெடி நெருப்பில். ஏன்னா நல்லா குத்தி விட்ருக்கோம், உள்ளெல்லாம் அனல் போயிட்டு நல்லா வெந்திருக்கும். இப்போ சுத்தம் பண்ணிவிட்டு காமிக்கிறேன்.
இது அப்படியே இழுத்தோன்னாக்கா வந்துடும். அப்படியே இதே மாதிரி அப்படியே லேயர் லேயராக எடுத்துடலாம் எல்லாத்தையும். உள்ளே இருக்க பூவும் அந்த குருத்து மட்டும்தான் நம்மளுக்கு தேவை. அதனால் இதெல்லாம் எடுத்துடலாம் அப்படியே. இதே போல் எல்லாத்தையும் உரித்து எடுத்துட்டு கொண்டு போய் அரைக்க வேண்டியது தான்.
இப்போ வாழைப்பூவை சுட்டுட்டு எல்லாமே கட் பண்ணி எடுத்தாச்சு. மேலே வந்து 2 மடல் வந்து கொஞ்சம் வேஸ்ட்டாக தான் போகும். ஏன்னா நெருப்பு அனல் நிறையா படுறதுனால கரிஞ்சு போயிடும் ஒரு மாதிரி. உள்ளே உள்ளதெல்லாம் இந்த மாதிரி ஆகிடும் ஓரளவுக்கு லைட்டாக வெந்து. இப்போ இது நல்லா வாசமாக இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும், வாசமாகவும் இருக்கும் கொஞ்சம். அப்படி இல்லை உங்களுக்கு சுட முடியல, வாட்டமாக எதுவும் இடம் இல்லைன்னாக்கா வதக்கிடுங்க, எண்ணெய் விட்டு வதக்கிக்கோங்க. அது ஒரு மாதிரி டேஸ்ட் இருக்கும், இது ஒரு மாதிரி டேஸ்ட் இருக்கும். இடம் இருக்கிறவங்க சுட்டு அரைச்சி பாருங்கள். புளி போட்டுக்கலாம். பூண்டு சுட்டு வச்ச பூண்டு ஒரு 4-5 பல் போட்டுக்கலாம். காஞ்ச மிளகா சுட்டது இதையும் போட்டுக்கலாம். அப்படியே கொஞ்சம் தேங்காய், ஃப்ரெஷ்ஷான தேங்காயும் போட்டுக்கலாம் கட் பண்ணி போட்டுட்டு உப்பை போட்டு அரைச்சாக்கா சட்னியாக யூஸ் பண்ணுறதா இருந்தாலும் சட்னியாக யூஸ் பண்ணிக்கலாம். துவையலாக யூஸ் பண்ணுறதா இருந்தாலும் கெட்டியமாக அரைச்சிட்டு துவையலாக யூஸ் பண்ணிக்கலாம். இதில் உப்பு போடணும். தேவையான அளவு உப்பும் போட்டுடலாம் இதுலேயே. அவ்வளோதான். 2 சுற்று விட்டுட்டு கொஞ்சம் இறங்குனதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு நீங்கள் துவையலாக எடுத்துக்கிறதுனா திக்காக துவையலாக அரைச்சி எடுத்துருங்க. இல்லை சட்னி மாதிரி தோசை, இட்லி, சப்பாத்திக்கு தொட்டு சாப்பிட்றேன்னாக்கா நீங்கள் கொஞ்சம் தண்ணி ஊற்றி லிக்விடாக அரைச்சிட்டு கடுகு, உளுத்தம்பருப்பு, கருவேப்பிலை தாளிச்சிட்டோன்னா சட்னி ரெடி. இப்போ இதை அரைச்சிட்டு வந்துடுறேன். இப்போ வாழைப்பூவை சுட்டு சட்னியாக மாற்றியாச்சு. உங்களுக்கு நீங்கள் வதக்குறதுனா எண்ணெய் விட்டு வதக்கிட்டும் அரைக்கலாம். ஆனால் வெங்காயம் தக்காளி போட்டு அரைச்சாலாம் எப்படி இருக்கும்னு தெரியல, நான் அரைச்சதில்லை, இப்படி அரைச்சிருக்கேன் வேணாக்கா. இப்போ இதை ஒரு தண்ணி விட்டு இது துவையலாக எடுத்துக்கிறதுனாக்கா நீங்கள் சாதத்தில் போட்டு சாப்பிட்றதுக்கு நல்லெண்ணெய் விட்டு நெய் விட்டு சாதத்தில் போட்டும் பிசைஞ்சு சாப்பிட்லாம். ரெண்டாவது வந்து வாழைப்பூ சாப்பிட மாட்டாங்க நிறைய பேர், துவர்க்குது கசக்குதுன்னெலாம் சாப்பிட மாட்டாங்க சின்ன பிள்ளைங்க. அவங்களுக்கு இந்த மாதிரி துவையலாக செஞ்சுட்டு சாதத்தில் போட்டு நெய்யோ எண்ணெயோ நல்லெண்ணெயோ விட்டு பிசைஞ்சு அப்படியே ஊட்டி விட்டுறலாம். நல்லாயிருக்கும் சாதத்துக்கெலாம். தயிர் சாதம், ரசம், பழைய சாதம், கஞ்சிங்க எல்லாத்துக்குமே தொட்டு சாப்பிட்லாம். நல்லாயிருக்கும் இந்த வாழைப்பூ சட்னி. சுட்டு செய்கிறது அது ஒரு ஃப்ளேவர் இருக்கும். எப்பயுமே தெரியும் எல்லாருக்குமே, சுட்டு செஞ்சோன்னா ஒரு ஸ்மெல்லு இருக்கும். எண்ணெயில் வதக்கிட்டு செஞ்சோன்னா அது ஒரு மாதிரி ஸ்மெல்லும் டேஸ்ட்டும் வித்தியாசமாக இருக்கும். இப்போ கரண்டி வச்சுருக்கேன். கடுகு, உளுத்தம்பருப்பும் கொஞ்சோண்டு கருவேப்பிலை போட்டுட்டு தாளிச்சிக்கலாம். இதை தண்ணி விட்டு லிக்யூடாக மாற்றிக்க போகிறேன். இப்போது சட்னிக்கு தான் தேவை எனக்கு, அதனால் தண்ணி விட்டு லிக்யூடாக தாளித்து கொட்டிக்க போகிறேன். கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சிச்சு, ஸ்டவ்வே ஆஃப் பண்ணிட்டேன். இப்போ கொஞ்சமாக கருவேப்பிலை போட்டுக்கலாம். இப்போ நல்லா ஹெல்த்தியான வாழைப்பூ சுட்ட சட்னி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். நல்லா சப்பாத்தி, தோசை, இட்லி எல்லாத்துக்குமே தொட்டு சாப்பிட்லாம், நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். நிறைய பேர்த்துக்கு என்ன சட்னி அரைக்கிறது, டெய்லியும் தேங்காய் சட்னி, வெங்காயம் தக்காளி சட்னியை தவிர வேறு எதுவுமே செய்ய மாட்டாங்க நிறைய பேர். பார்த்தீங்கன்னாக்கா சட்னி வெரைட்டி அவ்வளோ இருக்குது. வெஜிடபிள்ஸ் வெரைட்டியெல்லாம் அவ்வளோ வெஜிடபிள் சட்னி இருக்குது. நானே போட்டிருக்கேன், ஒரு 4-5 சட்னி போட்டிருக்கேன். எல்லாம் பீர்க்கங்காய், பீட்ரூட்டு, கேரட்டு, மாங்காய் அப்படின்ட்டு நிறையா வெரைட்டி வெஜிடபிள்ஸ்லேயே செய்யலாம் சட்னி. வெறும் வெங்காயம் தக்காளி சட்னியும் தேங்காய் சட்னியுமே தான் நிறைய பேர் அரைக்கிறாங்க. கேட்டால் அதான் பிடிக்குதுங்கிறாங்க. சின்ன பிள்ளைங்கள்லேருந்து நம்ம செஞ்சு கொடுத்துட்டோன்னா கலர்ஃபுல்லாகவும் இருக்கும், நிறையா வெஜிடபிள்ஸ் சேர்ந்தா மாதிரியும் இருக்கும் டெய்லியும். அதனால் நிறையா வெஜிடபிள் சட்னி நிறையா செய்யுங்க. இப்போ வாழைப்பூ சட்னி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். ட்ரை பண்ணி பாருங்கள். என்னோடய வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் கொடுங்க, ஃப்ரெண்டுங்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணி விடுங்க. jvizhuthugal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோலாம் உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக காட்டும்.